Nerupputhamizhan. கொலை மிரட்டல் விடுகின்றாரா புத்தூர் கட்டு பாண்டி? யார் இந்த புத்தூர் கட்டு பாண்டி அப்படிங்கிறதுக்கான பல காணொலிகளை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அவர் சமீபத்தில் அவர் ஒரு போலி மருத்துவர், அவர் என்னுடைய மருந்துகளெல்லாம் ஒரு போலி அப்படின்னு சுகாதாரத்துறையிலிருந்து வந்து அவரினுடைய அவர் போ அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிற புத்தூர் கட்டு அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்கிறார்ல, அந்த கட்டு போடுற இடத்தையும் நுட வைத்தியசாலையையும் அரசாங்கத்துறை அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு இது எல்லாமே போலி, அவர் மருத்துவர் இல்லை, அவர் படிக்கலை, அந்த தயாரிக்கக்கூடிய மருந்துகள் எல்லாம் போலி அப்படின்னு அவங்க அவரோட அந்த நுட வைத்தியசாலையை சீல் வச்சுட்டாங்க. சீல் வச்சு அந்த காணொலிகள் எல்லாத்துக்கும் பரவுது. பரவும் போது நான் சமூக வலைதளங்களில் இன்றைக்கி நேற்று இல்லைங்க, பதினைந்து ஆண்டுகளாக நான் சமூக வலைதளங்களில் இருக்கிறேன். பதினைந்து ஆண்டுகளாக நான் சமூக வலைதளங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்போ நான் அதை பார்த்துட்டு ஒரு காணொலி பதிவு செய்கிறேன். அப்போ ஒரு காணொலி பதிவு செய்யும்போது அதில் சில செய்திகள் அதில் உண்மைன்னு சொல்கிறாங்க, பொய்ன்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் செய்திகளை நம்ம சேகரித்து பதிவு செய்யும்போது சில செய்திகள் அதில் கொஞ்சம் மாறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டது. சரி, அப்படி தவறுதலான ஒரு செய்தியை நான் சொல்லும்போது அதை என்னுடைய முக்கியமான பொறுப்பு, என்னோட பொறுப்பு. ஏன்னா இந்த யூடியூப் சேனல் இயக்கிறது நான் தான், நெருப்பு தமிழனும் நான் தான். அப்போ அது என்ன என்னுடைய பொறுப்பு சேர்ந்தது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, ஐயோ நான் இவர் மீது அவருதரான அவதூறான கருத்துக்களை பதிவு செஞ்சிருந்தேன் அப்படின்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அதுவும் ஒன்று தான். இப்போ இவரை இவரை சுகாதாரத்துறை சுகாதாரத்துறையே வந்து ஆய்வு செஞ்சு அதை சீல் வச்சு அவரை கைது பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவர் வெளியில் வந்துட்டார். இப்போ வெளியில் வந்த உடனே என்ன பண்ணிட்டாருன்னா வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்போ வீடியோ போட ஆரம்பிக்கும் போது அவரோட இப்போ டார்கெட் யாருன்னா நான் தான். என்ன பண்ணுறாருன்னா வீடியோ போடுறாப்புல. வீடியோ போடுறது அவருடைய சொந்த உரிமை, அவர் என்னை பற்றி பேசுகிறதும் அவருடைய சொந்த உரிமை. நான் அதிலெல்லாம் குறுக்க குறுக்க மறுக்க ஓட போகிறதில்ல. ஆனால் இப்போ அவர் வீடியோ போட்டிருக்காரு. நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நேற்று ஒரு வீடியோ போட்டதில் பாவம் அந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் போல் காமராஜர், கக்கன் அவங்க வம்சாவளியில் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் நேற்று வந்து எனக்காக செருப்பால் அடிப்பேன், நான் பத்து நாட்டுக்கு போனேன், இருபது நாட்டுக்கு போனேன், ஒருத்தர் முப்பது நாட்டுக்கு போனேன். அவரெல்லாம் பார்த்தா எந்த நா அவருக்கு நாடுன்னு தமிழில் எழுத தெரியுமா என்னங்கிறது எனக்கு தெரியல. நாடு அப்படின்னு எழுத தெரியுமா, இல்லை அமெரிக்காவுன்னு அவருக்கு எழுத தெரியுமா, இல்லை ஆஸ்திரேலியாவுன்னு எழுத தெரியுமா, அதுவே எனக்கு தெரியல. அவர் சொல்கிறாரு, அவருடைய கருத்துக்களை சொல்கிறாரு. நான் முப்பது நாட்டுக்கு போயிட்டு வந்தவன்டா, டேய் உன்னை அடிப்பண்டா, நீ இங்கே வந்து பாடுறா, உன்னை செருப்பால் அடிப்பண்டா அப்படி இப்படின்னு ஒரு ஐயா பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் பெரிய மனுஷங்க, அவர் பேசுறதுக்கு அதுக்கெல்லாம் நான் வந்து அவர் என்னை செருப்பால் அடிக்கிறேன்னு சொல்கிறாருக்கெல்லாம் நான் கோவப்பட மாட்டேன். இது வரையிலங்க நான் ஒரு விழிப்புணர்வு நலன் குறித்து தான் நான் காணொலிகள் பதிவு செஞ்சேன். இந்த புத்தூர்கட்டு பாண்டிங்கிறவர் மீது எனக்கும் அவருக்கும் வாக்கியா வரப்பு தகராறோ, தனிப்பட்ட முறையில் எனக்கு அவருக்கும் பிரச்சனையெல்லாம் இல்லை. அவரை நான் பார்த்தது கூட கிடையாது. அவரும் என்னை பார்த்துட்டு பா என்னை பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது, வீடியோவில் பார்த்துருக்கலாம். ஆனால் இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, கொலை மிரட்டல் விடுகின்ற தோணியில் இவர் களத்தில் இறங்கி செயல்படுறாராம்மா. ஏன்னா இவர் பின்னாடி இன்ஸ்டாகிராம் இருக்கான், அதில் வந்து இவருக்கு ஏகப்பட்ட மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்களாம். இவர் இதனால ஒரு களத்தில் இறங்கி இப்போ நெருப்பு தமிழனை வேற மாதிரி பண்ணிடுவாராம். நெருப்பு தமிழனை பதினஞ்சு வருஷமாக அந்த நெருப்பு தமிழை சமூக வலைதளங்களில் பயணிக்கிறான். இவனை பதினஞ்சு வருஷத்தில் யாரும் ஆணியை பிடுங்க முடியல இது வரையில. இது வரைக்கும் இந்த சமூகத்திற்காக நான் கு நான் கொடுக்காத குரலே கிடையாது. இதில் உள்ளூராக இருக்கட்டும், பக்கத்து வீடாக இருக்கட்டும், என் மாமா மச்சானாக இருக்கட்டும், என் சொந்தக்காரனாக இருக்கட்டும், எல்லாருமே சரிங்க. அதில் யாருமே வந்து அதை முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். ஏற்றுக்கிறது ஏற்றுக்கொள்ளாதது அவங்க உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நான் மற்றவங்களுக்காக நான் செயல்பட முடியாது. நான் என்னைக்கு சமூக வலைதளத்துக்கு வந்தனோ, பொது வாழ்க்கையில் ஈடுபட ஆரம்பிச்சனோ, அதிலிருந்து நான் அதுக்கு முன்னாடியே எதுக்கும் பயப்பட மாட்டேன். சமூக வலைதளங்களுக்கு பொது வாழ்க்கைக்கு நீங்கள் வரும்போது நாம் எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே சந்திக்க முடியும், தயார் அப்படின்ட்டு தான் நம்ம வருவோம். நான் இப்பவும் நான் சொல்கிறேன், இவரை புத்தூர்கட்டு பாண்டிக்கு நான் ஒரு விழிப்புணர்வு நலன் குறித்து தான் வீடியோ போட்டேனே தவிர, அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விளையாட்டு செய்திகள் மாதிரி, இத்துடன் இந்த விளையாட்டு செய்திகள் முடிவடைந்தது அப்படிங்கிற மாதிரி தான் நான் காணொலியை பதிவு பண்ணிட்டு போயிட்டேன். ஒரு நாளைக்கு நான் பத்து பதினஞ்சு காணொலி வெளியிடுறேன், அதில் அதுவும் ஒன்று, அவ்வளவுதான். அதில் நாட்டுக்கு பெரிய முக்கிய பங்கு வகிக்கும் அந்த காணொலின்னு நான் சொல்ல மாட்டேன். நாட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குதுங்க. இப்போ என்னால் வந்து இப்போ புத்தூர்கட்டு பாண்டியை பற்றி வீடியோ போட்டதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நிறைய டைட்டில்ஸ் போட முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா எனக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் நான் விழி விழிப்புணர்வு நலன் குறித்து தான் அந்த கருத்துக்கள் பதிவு செஞ்சேன். அதுக்கப்புறம் அது எனக்கு ஒரு விளையாட்டு செய்திகள் மாதிரி தான். இப்போ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நேற்று வந்து இப்போ என்னை பற்றி அவர் ஆய்வு செஞ்சுருக்கிறாரு. இப்போ எங்கள் வீட்டுக்கு நான் பணம் அனுப்புறதில்ல, எங்கள் அப்பா அம்மாவுக்கு சோறு போடுறதில்ல, அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் சொல்லியிருக்கிறாப்புல. சரிங்க, புத்தூர்கட்டு பாண்டி அண்ணன் தான் ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்துகிறாரு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் சோறு போடலைன்னா நீங்கள் சோறு போடுங்க அறக்கட்டளை மூலமாக, நல்லது தானே பண்ணுறீங்க, நீங்கள் சித்தர் வேற, நல்லது செஞ்சு விடுங்க, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் அந்த பாவம் இந்த நிற்க முடியாமல் நிற்கிற ஒரு நாலஞ்சு பெரிய மனுஷங்களை கூட்டிகிட்டு வந்து பாவம் அவங்கெல்லாம் அவங்களெல்லாம் வந்து வலுக்கட்டாயமாக நீ பேசு பேசுன்னு திட்டுவாரு போல போல. அவங்கெல்லாம் பாவம், ஏய் யாரா நீ, உன்னை நான் செருப்பால் அடிப்பேன்டா அப்படிங்கிறாரு ஒரு ஐயா. இன்னொரு ஐயா வந்து நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படிங்கிறாரு. எல்லாம் என்னமோ சிங்கம் படம் சூர்யா மாதிரி ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டுடா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு என்ன செருப்பால் அடிச்சு என்ன பண்ண போறீங்க? ஆ, என்ன நாட்டுக்கு என்ன செருப்பால் அடிக்கிறதுனால நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிட போகுதா? இல்லை என்ன செருப்பால் அடிக்கிறதுனால நீங்கள்லாம் உசேன் போல்ட்டை மிந்தி ஓட போறீங்களா? எதுக்கு ஐயா கொடுக்கறது? அவர் ஒரு கட்டு இது இலவசமாக போடுறேன்னு சொல்லி விட்டாப்லையா? ஆ, ஐநூறுரூவா வாங்க மாட்டேன் சொல்லி விடுன்னு சொல்லியிருப்பாரு, சும்மா பேசி விட்டுருப்பீங்க. ஏங்க ஐயா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஏன் ஓட்டு போடுறீங்கன்னு கேட்டால், அ, ஓ அப்படியா அ, அப்படிம்பாங்க. ஏன் ஓட்டு போடுறீங்கன்னா, ஓ நாங்கள் அ, நாங்கள் அப்படிம்பாங்க. இதை தயவு செய்து சிந்தியுங்கள் தலைமுறைகளே. இப்போ நம்மளுடைய கருத்துக்கள் என்பது இப்போ ஒரே.